ஹாய் ஹலோ, இந்த நியூஸ் வந்து ஃபேக்காக இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லா பேருமே நினச்சிட்ருக்கோம். அதில் நானும் ஒரு ஆள் தான். எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல. உண்மையாகவே டைட்டில் வின்னர் இவர் தான் வருவார், கானா வினோத் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு ஆசை இல்லை, எல்லாருமே நினச்ச ஒன்று தான். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டு இதை யாரும் கொஞ்சம் நம்புறது கூட இல்லை, சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு கூட. ஆனால் இது உண்மை நியூஸ் தான். 18 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனது உண்மை தான். ரம்யா சொல்கிறாங்க, அவசரப்படாத, நீ கண்டிப்பாக டைட்டில் வின்னராக ஆவ, அவசரப்படாத அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம அரோகரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அரோரா, அவங்க உடனே போயிட்டு கானா வினோத்து மண்டையை கழுவுனாங்க. ஆனால் மண்டையை கழுவிலாம் கேட்குற அளவுக்கு நம்ம கானா வினோத் பர்சன் கிடையாது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. உள்ளே கொடுக்குற எல்லா கேம்ஸையும் சூப்பராக அட்டன் பண்ணாங்க, வந்து நல்லா விளையாண்டாங்க. சாண்ட்ராவுக்கெலாம் ஒரு பிரச்சனைங்கிறப்ப அந்த கேமை பார்க்கல, நம்ம ஜெயிக்கணும் இது கேமு அப்படிங்கிறத பார்க்கல, உடனே வந்து மனிதநேயத்தோட வந்து எல்லாமே பண்ணாங்க. நம்ம அம்மா தான் கொஞ்சம் ஓவராக நடிச்சிட்டாங்க, யாரையும் நினச்சிக்கிறாதீங்க, நம்ம சாண்ட்ராவை தான் சொல்கிறேன். ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் லாஸ்ட்டாக அந்த பெட்டி எடுத்துகிட்டு அழுதது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல. எல்லாத்துக்குமே உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இருந்திருந்தால் கண்டிப்பாக டைட்டில் வின்னராக வந்திருப்பார் எல்லாருமே. ஆனால் ஒரு வழியாக இவர் இந்த காசை எடுத்துகிட்டு போனதும் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நல்ல ஒரு பக்குவம்னு சொல்லி சொல்லலாம். இதை எப்படி பக்குவம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நல்ல ஒரு அனுபவசாலியால் தான் இந்த மாதிரிலாம் முடிவெடுக்க முடியும். எதுக்காக இவர் எடுத்திருப்பாருங்கிறது யாராவது யோசித்திருக்கீங்களா? கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். ஏன் இவர் எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்போனால், நம்ம அரோகரா அவங்க நிறையா ஓட்டில் இருக்கிறாங்க. ஒன்று சபரி இருக்கிறாரு, விக்ரம் இருக்கிறாங்க, சாண்ட்ரா இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பீஸுங்க. நம்ம திவ்யா இருக்காங்க, இதெல்லாம் இருக்கிறாங்க. சப்போஸ் நம்ம விளையாண்டதுக்கு நம்மளே ஒரு கஷ்டத்தில் இருந்து வந்திருக்கோம், நம்ம வின்னர் ஆகலைன்னா இருக்கிற காசும் போயிடும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சிந்திச்சு தான் வந்து இந்த காசை எடுத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் அதை தாங்க நினைக்கிறேன். உண்மையாகவே இது நல்ல ஒரு பக்குவம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். வந்து அவரும் அதைத்தான் நினச்சி எடுத்திருப்பார். ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க நம்ம அரோகரா போய் மண்டையை கழுவுனாங்க. அடுத்தவங்க மண்டையை கழுவி கேட்குற பர்சன்லாம் கிடையாது. அவரே நல்ல எப்படின்னா நல்லா சிந்திச்சு முடிவெடுக்கிற பர்சன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இதைத்தாங்க நினைக்கிறேன். நம்ம விளையாண்டோம், அதுக்கும் இத்தனை நாள் வீட்டுக்குள்ளே இருந்தோம், ஏதோ காசு வரும். அதே மாதிரி இந்த 18 லட்சம் கிடச்சுன்னா அதுவும் கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். எல்லாம் சேர்த்து ஒரு 40 லட்சம் இல்லை ஒரு 50-60 கூட வரலாம். நம்ம அதுக்கு போகிறத விட இதுவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் நம்ம டைட்டில் வின்னர் வராமல் இருந்தால் நம்ம இந்த காசும் போயிடும் அப்படின்னு நல்லா சிந்திச்சு தான் முடிவெடுத்தார். ஆனால் இருந்தாலும் லாஸ்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார், போதும்டா நான் விளாண்டதுக்கு இது வந்தாவே போதும் அப்படின்னு. உண்மையாகவே ஒரு பக்குவம், நல்ல மனுஷன் இருந்திருந்தால் கண்டிப்பாக டைட்டில் வின்னர் வந்திருப்பார். கண்டிப்பாக ஒரு வாழ்த்து சொல்லிடலாம் எல்லோரும், கானா வினோத் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு. நானும் அதை தாங்க நினச்சி எனக்குமே மனசு கஷ்டமாக இருக்கும். நானும் நினச்சது இது ஃபேக் நியூஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு. நம்ம சோன்ட்ரா நம்ம அரோராலாம் ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களாம் என்ன விளையாண்டாங்கன்னு எனக்கு தெரியல. எதுக்காக ஓட்டு மக்கள் போட்டிருக்காங்க, அதனால தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம தான் தவறான முடிவு எடுத்துகிட்டு இருக்கோமான்னு தெரில. இப்போ நல்லா கானா வினோத்தில் செம்ம பர்சன், நல்ல ஒரு விளையாட்டாளர்னு தான் சொல்ல முடியும். பரவாயில்லைங்க, இருந்தாலும் இதுவே அவருக்கு போதும் ஒரு விளையாண்டதுக்கு அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொன்னார். அதுவே எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மன கஷ்டம். அந்தளவுக்கு அழுதாருப்பா. எப்படி சொல்கிறதுனே சொல்லி தெரியல. கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து நம்ம கானா வினோத் டைட்டில் வின்னர் அடிச்சிருப்பார் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிடுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேர் அப்போ கண்டிப்பாக இவர் தான் வின்னர் அப்படிங்கிறது நம்மளே கூட முடிவு பண்ணிக்கிறலாம். ஓகேவா? எனக்கு ரொம்ப வருத்தம். நல்ல ஒரு மெச்சூர்டு, இதை பார்த்தா நல்ல ஒரு எப்படி சொல்கிறது சூப்பர் மெச்சூர்டு பர்சன் தான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் கானா வினோத்.